ஹலோ வியூவர்ஸ், இந்திய அணியின் கேப்டனாக இருந்த ரோஹித் சர்மா இங்கிலாந்து தொடருக்கு முன்பு திடீரென டெஸ்ட் போட்டிகளில் இருந்து ஓய்வை அறிவித்தார். கடந்த ஆண்டு T20 போட்டிகளில் இருந்து ஓய்வு பெற்ற நிலையில் டெஸ்டில் இருந்தும் ஓய்வு பெற்றார். ரோஹித் சர்மாவின் இந்த திடீர் முடிவு பல்வேறு சந்தேகங்களையும் எழுப்பியுள்ளது. இந்த நிலையில் ஒருநாள் போட்டிகளில் மட்டும் ரோஹித் சர்மா கேப்டனாக தொடர்வார் என்றும் கூறப்படுகிறது. இந்திய அணியில் மீண்டும் விளையாடுவதற்கு முன்பு ரோஹித் சர்மா தனது உடற்தகுதியை நிரூபிக்க பெங்களூருவில் உள்ள இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தின் சிறப்பு மையத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளார். வரவிருக்கும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடரில் பங்கேற்பதற்கு முன்பு அவர் இந்த சோதனையில் தேர்ச்சி பெறுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. தற்போது வெளியான தகவலின்படி ரோஹித் சர்மா செப்டம்பர் 13ஆம் தேதி அன்று பெங்களூருவில் உள்ள தேசிய கிரிக்கெட் அகாடமியில் உள்ள சிறப்பு மையத்தில் உடற்தகுதி குறித்த அறிக்கை அளிக்க வேண்டும். அங்கு அவர் 2 முதல் 3 நாட்கள் தங்கி உடற்தகுதி சோதனைகளுக்கு உட்படுத்தப்படுவார் என்று கூறப்படுகிறது. வழக்கமான யோயோ டெஸ்டுடன் இந்திய அணியின் புதிய வலிமை மற்றும் கண்டிஷனிங் பயிற்சியாளர் புதிதாக அறிமுகப்படுத்த புரோன்கோ டெஸ்ட் என்ற கடுமையான உடற்தகுதி தேர்வையும் ரோஹித் சர்மா எதிர்கொள்ள உள்ளார். புரோன்கோ டெஸ்ட் என்பது ஒரு வீரனின் சகிப்புத்தன்மை மற்றும் ஏரோபிக் திறனை சோதிக்கும் ஒரு உயர் தீவிர ஓட்ட பயிற்சியாகும். இந்த சோதனையில் வீரர்கள் 20 மீட்டர், 40 மீட்டர் மற்றும் 60 மீட்டர் தூரத்திற்கு ஷட்டில் ரன்களை 5 முறை முடிக்க வேண்டும். மொத்தத்தில் 1.2 கிலோமீட்டர் தூரத்தை கூடிய விரைவில் கடப்பதே சோதனையின் இலக்காகும். இது குறிப்பாக ரக்பி வீரர்களிடையே பிரபலமான ஒரு உடற்தகுதி அளவீடாகும். ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபியை வென்ற பிறகு மார்ச் மாதத்தில் இருந்து ரோஹித் சர்மா சர்வதேச போட்டிகளில் பங்கேற்கவில்லை. டெஸ்ட் கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெற்றுள்ள அவர் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடரில் மீண்டும் அணிக்கு திரும்புகிறார். அக்டோபர் 13, 19, 23 மற்றும் 25 ஆகிய தேதிகளில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான 3 ஒருநாள் போட்டிகள் நடைபெற உள்ளன. இந்த முக்கியமான தொடருக்கு முன்னதாக கேப்டனின் உடற்தகுதியை உறுதிப்படுத்த பிசிசிஐ இந்த சோதனையை நடத்துகிறது. இந்த உடற்தகுதி சோதனைகளுக்கு பிறகு ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி ஆகியோர் ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான 3 போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரில் இந்திய அணிக்காக விளையாடக்கூடும் என்று கூறப்படுகிறது. இது ஒரு முக்கிய தொடருக்கு சிறந்த பயிற்சியாக அமையும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்தியா, பாகிஸ்தான், இலங்கை, வங்கதேசம், ஆப்கானிஸ்தான், ஐக்கிய அரபு அமீரகம், ஓமன் மற்றும் ஹாங்காங் ஆகிய 8 நாடுகள் பங்கேற்று விளையாட இருக்கக்கூடிய ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரானது எதிர்வரும் செப்டம்பர் 9ஆம் தேதி முதல் செப்டம்பர் 28ஆம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. இந்த முறை 2026 உலகக்கோப்பை தொடரை கருத்தில் கொண்டு இந்த தொடரானது 20 ஓவர் போட்டிகள் நடைபெற இருக்கின்றன.
இந்த தொடரில் முதல் போட்டியில் இந்திய அணி எதிர்வரும் செப்டம்பர் 10ஆம் தேதி ஐக்கிய அரபு அமீரக அணி எதிர்த்து விளையாட இருக்கிறது. மொத்தம் 8 அணிகள் பங்கேற்று விளையாட உள்ள இந்த தொடரின் இறுதிப் போட்டி வரை வென்று சாம்பியன் பட்டத்தை கைப்பற்ற போகும் அணி என்பது குறித்த எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் எதிர்பார்ப்பை அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் இந்த ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணியின் கேப்டனாக பங்கேற்க இருக்கும் சூரியகுமார் யாதவ் முன்னாள் கேப்டன்களான தோனி மற்றும் ரோஹித் சர்மா ஆகியோருக்கு மூன்றாவது இந்திய கேப்டனாக பெருமை ஒன்றினை அடைய உள்ளார். இது குறித்த தகவல் வெளியாகி அனைவரது மத்தியிலும் கவனத்தை ஈர்த்துள்ளது. அதனைத் தொடர்ந்து தற்போது மூன்றாவது முறையாக ஆசிய கோப்பை தொடரானது 20 ஓவர் போட்டிகளுடன் நடைபெற இருக்கும் வேளையில் மூன்றாவது இந்திய கேப்டனாக இந்த இந்திய அணியை சூரிய உதயகுமார் யாதவ் வழிநடத்த உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற பல முக்கியமான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.